வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வைகை ராஜா. இன்னைக்கு ஒரு சின்னதா ஒரு டிப்ஸு, ஒன்றும் பெருசா இல்லை. உங்க ஃபோன் ரொம்ப பிரச்சனையா இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொண்ணுங்கிட்ட பேசுகிற டைமிங்கை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
அப்பூ.
என்ன ரொம்ப கேவலப்படுத்திட்டா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இந்த டாப்பிக்கை விட்டுறலாம், வேற ஒரு டாபிக் பேசலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்க கண்ணு ரொம்ப பிரச்சனை பண்ணுதா? தயவு செய்து நீங்க நைட்ல போன் நோண்டுறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
கண்ணை பத்தி நீ பேசுற.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த டாபிக்கையும் விட்டுறலாம், நம்ம வேற டாபிக் பேசலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்க வாழ்க்கை ரொம்ப பிரச்சனையா இருக்கா? ஐயோ, மறுபடியும் வந்துட்டாலே.
நீ மூடு, நீ மூடுனாலே வாழ்க்கை பிரச்சனை சரியாயிடும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆணுக்குன்னு ஒரு பேச்சு உரிமை இல்லையா? என்ன பேசினாலும் டபாய்க்கிறா, என்ன பேசினாலும் தப வந்து கலாய்க்கிறா. ஆணுக்குன்னு உரிமை இருக்கா இல்லையா? பேச்சு உரிமை. பிளடி பகர்ஸ்.